ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் குரோதி வருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் வருஷ ருது ஆவணி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை பதினான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரிய உதயம் காலை ஆறு மணி நான்கு நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி பதினெட்டு நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி வளர்பிறை ஏகாதசி மாலை ஐந்து மணி ஐந்து நிமிடம் வரை உள்ளது. பின்பு துவாதசி. நட்சத்திரம் உத்திராடம் மாலை ஐந்து மணி ஐம்பத்தேழு நிமிடம் வரை உள்ளது. பின்பு திருவோணம் நட்சத்திரம். யோகம் சோபனம் மாலை நான்கு மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை உள்ளது. பின்பு அதிகண்டம் யோகம். கரணம் வணிசை அதிகாலை ஐந்து மணி நாற்பத்தோரு நிமிடம் வரை உள்ளது. பின்பு பத்திரை கரணம் மாலை ஐந்து மணி ஐந்து நிமிடம் வரை உள்ளது. பிறகு பவகரணம். சந்திராஷ்டமம் நட்சத்திரங்கள் மிருகசிரீஷம் திருவாதிரை. மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை Nachiyar Pondicherry nine seven eight nine double four two eight zero eight. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.